திருப்புகழை தொடர்ந்து படிக்கிறவங்க திருப்புகழோடு சேர்த்து இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த அஃபர்மேஷன்ஸையும் நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் திருப்புகழை தொடர்ந்து படிச்சுட்டு எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல அப்படின்றாங்க. அவங்க திருப்புகழ் படிக்கும்போது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையானது அந்த படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த நம்பிக்கை மாறுகிறது. ஆனால் இந்த திருப்புகழ் படிச்சுட்டு இந்த அஃபர்மேஷனை அந்த டைமில் சொன்னாலோ அல்லது இந்த காலையில் கொஞ்சம், மதியம், இரவு அந்த மாதிரி இந்த அஃபர்மேஷனை வந்து வேறு வேறு சமயங்களை சொல்லிட்டு திருப்புகழை தொடர்ந்து படிச்சுட்டு வந்தாலும் உங்களுடைய எண்ணத்திலும் அந்த மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையிலும் அந்த மாற்றம் நிச்சயம் நடக்கும். என்ன affirmation அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த அஃபர்மேஷனே வந்து நம்ம 3 செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கோம். காலையில், மதியம், இரவு அப்படிங்கிறத. இதை மூணையுமே ஒரே நேரத்தில் நீங்கள் சொல்ல முடிஞ்சாலும் சொல்லலாம். அப்படி இல்லைனாலும் காலையிலுக்கு ஒரு 5 affirmation, மதியத்துக்கு ஒரு 3 affirmation, இரவுக்கு ஒரு 4 affirmation அப்படி நம்ம பிரித்து சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இல்லைன்னா நீங்கள் எப்போல்லாம் திருப்புகழ் படிக்கிறீங்களோ படித்து முடித்தவுடன் இந்த affirmation வந்து நீங்கள் சொல்லலாம். முதலில் காலைக்கான affirmation. முருகன் அருளால் என் மனம் இன்று தெளிவாக இருக்கிறது. திருப்புகழின் ஒளி என் எண்ணங்களை சீரமைக்கிறது. பயம் விலகுகிறது. தைரியம் என்னுள் வளர்கிறது. என் வார்த்தைகள் சுத்தமாகவும் சக்தியுடனும் வெளிப்படுகின்றன. இன்று நான் தர்மமான முடிவுகளை எளிதாக எடுக்கிறேன். இந்த 5 அஃபர்மேஷனை நம்ம காலைக்காக சொல்லலாம் அப்படின்னு பதிவிடுகிறோம். அடுத்து மதியத்திற்கு, மதிய நேரத்தில் வந்து நம்ம, ஏன்னா நம்ம ஒரு நாள் பூரா வந்து நம்ம மனசு வந்து தடுமாற்றமாகி இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டே இருக்கும். திரும்ப மனசு கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கணும். நம்மளுடைய எண்ணத்தை வந்து திரும்பவும் முருகர்கிட்ட வைக்கிறதுக்காக இந்த மதியம் ஒரு முறை இந்த 3 affirmation சொல்லலாம். முருகா, என் மூச்சையும் மனத்தையும் நீ அமைதிப்படுத்துகிறாய். எந்த சூழ்நிலையிலும் நான் பதற்றமின்றி நிலை நிற்கிறேன். திருப்புகழ் என் உள்ளார்ந்த வலிமையை எழுப்புகிறது. இந்த 3 அஃபர்மேஷனை மதிய நேரத்தில் சொல்லலாம். இந்த 3 affirmation மட்டும் சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு 3 டைம்ஸ் சொல்லுங்க. அதே மாதிரி காலையில் 5 affirmation மட்டும் சொல்லக்கூடியவங்க ஒரு 3 டைம்ஸ் அந்த 5 அஃபர்மேஷனே சொல்லுங்க. இனி அடுத்து நம்ம இரவு நேரத்திற்கான அஃபர்மேஷனை பார்ப்போம். இன்றைய அனைத்திற்கும் முருகனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என் தவறுகளை நீ சரி செய்து என் வாழ்வை நீ வழி நடத்துகின்றாய். நாளைய என்னுடைய நாளை நீ வழி நடத்துகிறாய். திருப்புகழின் அதிர்வு என் மனதில் அமைதியை நிரப்புகிறது. நான் பாதுகாப்பில் இருக்கிறேன். முருகர் என்னுடன் இருக்கின்றார். இந்த மாதிரியான அஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே வரும்பொழுது, திருப்புகழையும் படித்துவிட்டு அஃபர்மேஷனை சொல்லும்போது உங்களுடைய எண்ணத்தில் மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். இதை வந்து நீங்கள் தினமும் ஒரு நேரம் சொல்லலாம்.
திருப்புகழ் படித்து முடித்தவுடன் சொல்லலாம். affirmation ஐ சொல்லும்போது மெதுவாக சொல்லுங்க. மூச்சை வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது மனம் படபடப்பாக இருக்கும்போது affirmation சொல்லாதீங்க. மனதை அமைதிப்படுத்தி விட்டு சொல்லுங்க. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா 7 நாட்களில் உங்களுக்கு ஒரு மன அமைதி இருக்கும், பேச்சில் கட்டுப்பாடு இருக்கும், தன்னம்பிக்கை வளரும், உள்ளார்ந்த தைரியம் இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு நீங்கள் இதனால் என்ன பலன் அடைஞ்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் முருகா அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் மற்றவருக்கு பகிரணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் மற்றவங்களுக்கு பகிருங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையணும்னு, அவங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு பகிருங்க. அவங்களும் நன்மை வந்து பெறுவாங்க. நன்றி.